அதனால கந்தர் சஷ்டி கவசம் பாடி நிறைவாக மகா ஆரத்தி காண்பிக்கிறது தான் நிகழ்ச்சி. அதனால பெரியோர்களே, அது வரைக்கும் நாமெல்லாம் இருக்கணும். இந்த மேடையில திரு வணக்கத்திற்குரிய ஹரி கிருஷ்ணகுமார்ஜி, ஆர் எஸ் எஸ் பேர் இயக்கத்தினுடைய தென் பாரதத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், அமைப்பாளர் அவர்கள் இந்த மேடையில் இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியானது அண்ணா கொஞ்சம் உடனே மேடைக்கு வந்தா நல்லதுங்கண்ணா. அண்ணே மேடைக்கு வந்துடலானே, மேடைக்கு வந்துடலாம் ஜி. அண்ணாமலைஜி மேடைக்கு வந்துடலாம் ஜி. மேடைக்கு வந்துடலாம் நேரா. மற்றவங்களாம் கீழே இருக்கலாம். சகோதரர்களை யாரும் தொந்தரவு பண்ண வேண்டாம், தயவு செய்து அவர் மேடைக்கு அனுப்பிவிடுங்க. அண்ணா மேடைக்கு வரலாம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர், தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு அண்ணாமலை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியானது அண்ணா எல்லாம் உட்காரலாம், உட்காரலாம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ரெண்டு கை தூக்கி சொல்லுங்க, ஞானவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. சகோதரர்களே, அந்த கடைசியில் இருக்கக்கூடிய நம்முடைய சேவை பணி செய்கின்ற வாலண்டியர் எல்லாம் உடனடியாக அங்க பாருங்க, ஏராளமா அந்த முருக பக்தர்கள் மாநாடு பிரம்மாண்டமான அந்த பிளக்ஸ் இருக்கு, அதை ஒட்டி பல ஆயிரக்கணக்கான பேர் நிக்கிறாங்க. இன்னும் உள்ள சேர் இருக்கு, தயவு பண்ணி அவங்களை எல்லாம் இங்க அனுப்பி விடணும். சகோதரர்களே, முருக பக்தர்களே, ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னா நாம் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். இறுதி வரை நமக்கு மகா தீபாராதனை நடக்கும் வரை இருந்து வெற்றி வெற்றி பெற செய்ய வேண்டும். உடனடியாக உள்ள வர யாரும் பாதையில் நிக்காதீங்க, சேர் இருக்கு, சேர்ல உட்காருவோம். வெற்றிவேல் முருகனுக்கு. இந்த நிகழ்ச்சியில இந்த கலை நிகழ்ச்சியானது இந்த முருக பக்தர்கள் மாநாட்டினுடைய மிக முக்கிய அடிப்படையான ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய பாடல். இந்த சமயம் ஆதி ஆதி காலந்தொட்டு வந்தது. ஆதி மூல நாயகனை கண்டவர்கள் நாமெல்லாம். அப்பேற்பட்ட இந்த இந்து சனாதனத்தை புகழக்கூடிய ஒரு பாடல். இந்த நாட்டு இந்த பாடலை நாட்டியமாக வழங்கக்கூடியவர்கள் தர்ஷினி நாட்டியாலயா சென்னை, அவருடைய குரு திருமதி வைஷ்ணவி அவர்கள். இப்போது நடன நிகழ்ச்சி தொடங்குகிறது.
வேல் வேல் வெற்றி வேல் கந்தனுக்கு. இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். எந்த நாளும் பேதமின்றி இணைந்து வாழுவோம், முந்து புகழ் இந்து தர்மம் முழங்கச் செய்குவோம். எந்த நாளும் பேதமின்றி இணைந்து வாழுவோம், முந்து புகழ் இந்து தர்மம் முழங்கச் செய்குவோம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். ஆதி ஆதி காலம் தொட்டு வந்த மதம் இது, ஆதி மூல நாயகனை கண்ட மதம் இது, ஓதி ஓதி உண்மைதனை உரைத்த மதம் இது, நீதி தேவன் கோயில் கொண்டு நிலைத்த மதம் இது. இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். அன்பு வழி காட்டுவதும் இந்து தர்மமே, இன்ப நிலை கூட்டுவதும் இந்து தர்மமே. முன்பு உலகை உயர்த்தியதும் இந்து தர்மமே, துன்ப நிலை நீக்கியதும் இந்து தர்மமே. இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். பெற்ற தாயை பிறந்த மக்கள் வெறுப்பது உண்டோ? உற்ற தந்தை இல்லை என்று உரைப்பவர் உண்டோ? முற்றும் உணர்ந்து இந்து தர்ம முறையறியாமல் தெற்று கூறும் தீயர் மனம் தென் செய்துவோம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். தர்மம் காக்கும் மனிதர் தம்மை தர்மம் காக்குமே, தரணி போற்றும் தர்மம் இந்து தர்மமாகுமே. நானிலத்தில் எங்கு சென்று வாழ்ந்த போதுமே நமது நெஞ்சம் இந்து தர்ம பெருமை பாடுமே. இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம். எந்த நாளும் பேதமின்றி இணைந்து வாழுவோம், உந்து புகழ் இந்து தர்மம் முழங்கச் செய்வோம். எந்த நாளும் பேதமின்றி இணைந்து வாழுவோம், முந்து புகழ் இந்து தர்மம் முழங்கச் செய்வோம். இந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம், பந்தத்தோடு இணக்கமாக வாழ்ந்து காட்டுவோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. தங்களுடைய அற்புதமான நாட்டியத்தால நம்முடைய மனதை, நம்முடைய வேல் முருகனுக்கு, தங்களுடைய அற்புதமான நாட்டியத்தால நம்முடைய மனதை, நம்முடைய கண்களை கவர்ந்த சகோதரிகளுக்கு மீண்டும் ஒரு முறை ஒரு பலத்த கரவொலி. தர்ஷினி நாட்டியாலயா சென்னை, அவருடைய குரு திருமதி வைஷ்ணவி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்தபடியாக இந்த மாநாட்டினுடைய முருகபக்தர்கள் மாநாடு, உலகளாவிய முருகபக்தர்கள் மாநாடு, இந்த மாநாட்டினுடைய தலைமை பொறுப்பை ஏற்று இத்தனை பிரம்மாண்டமான ஒரு நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்து முன்னணி பேரியக்கத்தினுடைய மாநில தலைவர், அவங்க எமர்ஜென்சின்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு எமர்ஜென்சி தெரியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஏழு வரைக்கும் இரண்டு இரண்டு ஆண்டு காலம், இரண்ட காலம் அவசர சட்டம், அவசர சட்டம், அவசர நிலை பிரகடனம். அந்த சமயத்தில் இந்த அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகளை எல்லாம் கண்டு இதற்கெல்லாம் சரியான தீர்வு என்னவா இருக்கும்? தேசியத்தை சிந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் சரியான தீர்வாக இருக்க முடியும். அப்படி யோசித்து தன்னை ஆர் எஸ் எஸ் பேரியக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இணைத்து கொண்டு பல்வேறு பொறுப்புகளிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் இந்து முன்னணி பேரியக்கத்துடைய பொறுப்புல வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்து முதல் இந்து முன்னணியினுடைய மாநில தலைவராக வழி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வணக்கத்திற்குரிய திரு காரேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்களை தலைமையுரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த முருக பக்தர் மாநாட்டுக்காக.